நான் உங்கள் Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கிறன்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது சபரிமலை பயணம் ஐயப்பன் அருளால் கிளம்பிட்டோம். ஆந்தவே பார்த்தீங்கன்னா இப்போ விழுப்புரம் பைபாஸ் தாண்டுறோம். நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மேல்மருவத்தூர்லேருந்து என்ஹெச்சில் வந்துங்கிறேன். ஃபுல்லாகவே கார், ஒவ்வொரு டோல்கேட்லையும் நிறைய காருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா திருச்சி நோக்கி போய்ங்குது. திருச்சி மதுரை போகிறாங்க பொழுது லீவு நாளுன்றதுனால வரக்கூடிய நண்பர்களை பார்த்து நிதானமாக வாங்க நண்பர்களே. கார் ஓட்டுறவங்க பார்த்து கவனமாக ஓட்டுங்க. மிதமான வேகத்தில் போங்க, ஒன்றும் பதட்டப்படாதீங்க. எல்லா இடத்துலையுமே வண்டிங்க, அளவு கடந்த வண்டி, அடுத்து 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 கார் வந்துக்கிட்டே இருக்குது. சபரிமலைக்கு போகிற வண்டி பார்த்தா எங்கேயோ ஒன்று ரெண்டு தான் போய்க்குது. ஒன்றும் அவ்வளோ கூட்டம் வண்டி வந்து கிடையாது. ஏன்னா கார் அதிகம். வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து நிதானமாக வாங்க, பொறுமையாக வாங்க, பாதுகாப்பாக வாங்க. மழை எதுவும் கிடையாது நண்பர்களே, நார்மலாக ஓட்டுங்க. பார்க்கலாம், இந்த வீடியோ போடுறேன். சபரிமலையில் பயணத்தில் அடுத்து எங்கெங்கே போகிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மயிலம் முருகன் கோயில் பார்த்தோம். பார்த்துட்டு இப்போது பரிக்கல் லட்சுமி நரசிம்மர் கோயில் போய்க்கிறோம். இதுதான் தென்பெண்ணை ஆற்றங்கரை மேல் போய்க்கிறோம். கரெக்டாக தென்பெண்ணை ஆறு. இப்போதான் ஒரு 2 நிமிஷம் தான் கேப்பே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா கார் கண்டினியூஸாக போய்க்குது. ஒவ்வொரு இடத்துலையும் கார் தான், அளவு கடந்த வண்டிங்க. பார்த்து நிதானமாக வாங்க நண்பர்களே. பத்திரம் பத்திரம் பத்திரம். நன்றி, வணக்கம்.